கிட்னி திருட்டில் லாபம் பார்த்தது யார்? அதாவது இன்னைக்கு மணச்சநல்லூர் தொகுதி எம்எல்ஏ அவர்கள் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது சொல்கிறாரு, நான் இந்த ஊரில் இருக்கவங்க கிட்னிலாம் எடுத்தால் தான் ரோல்ஸ் ராய் காய் வாங்க முடியும் 14 கோடிக்குங்கிறாரு. கிட்னி திருட்டு நடைபெற்றது உண்மை. இதில் வந்து திருட்டுன்னு சொல்லக்கூடாதுன்னு ஐயா மாசு வேற சொல்கிறாரு, முறைகேடுன்னு சொல்லணுமா? அதாவது ஒரு முறைகேடு நடந்து விட்டது, அந்த முறைகேடுக்கு அரசாங்கம் ஒரு குழு அமைக்கிறது, அந்த குழு ஆமாம் தப்பு நடந்திருக்கிறதுன்னு சொன்னால் என்னங்க பண்ணணும்? அங்கீகாரத்தை மட்டும் ரத்து பண்ணுறீங்க. அதாவது கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கான அங்கீகாரம் மட்டும் ரத்தம், மற்ற ஆப்ரேஷன்லாம் பண்ணிக்கலாமா? அதாவது அவர்களை இந்நேரம் உள்ள தூக்கி போட்டு சட்டத்தின் முன்பு நிறுத்தி இருக்கணுமா, நிறுத்தியிருக்க வேணாமா? எதிர்கட்சிகளும் ஏன் அமைதியாக இருக்கிறதுன்னு எனக்கு புரியல. படத்தில் மட்டும் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட்டு, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்லாம் பார்த்தா பெரிய விஷயமா கூட்டம் அலமோதுது அந்த தேட்டரில். ஆனால் ஒரு நேரடியாக ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி, எல்லாருக்குமான ஆட்சி, ஏழைகளுக்கான ஆட்சின்னு சொல்கிறீங்க. ஏழைகள் இன்னமும் காசுக்காக கிட்னியை விற்கிறாங்க, கல்லீரலை விற்கக்கூடிய அவலமான நிலைமை. அதை யார் எடுக்கிறாங்கன்னா திமுகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏக்கு சொந்தமான ஹாஸ்பிட்டலுங்கும் போது அந்த ஹாஸ்பிட்டல் தரப்பில் என்ன சொல்கிறாரு? எனக்கு கிடைக்கிறதே 2 லட்ச ரூபாங்கிறார். 2 லட்ச ரூபாய்க்காகவா இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க? சரி, இந்த தகவல் எப்படி வந்தது? டீட்டெயில் எடுத்து பார்த்தா இத்தனை பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, பல பேருடைய தகவல்களே கம்ப்யூட்டர்லேயே இல்லை. கம்ப்யூட்டர்லேயே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இதுதான் விஞ்ஞான கொள்ளை அப்படிங்கிறது. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காருல, உங்கள் மக்களே உங்களுடைய கிட்னி இதெல்லாம் ஒழுங்காக இருக்கான்னு ஸ்கேன் எடுத்து பாருங்க, திமுக காரங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்க இந்த அளவுக்கு வெளிப்படையாக சொல்வது எதற்காக? தொடர்ந்து நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு அவர்களுக்கு அச்சமே இல்லை சார். தப்பு பண்ணுறவங்களுக்கு ஒரு அச்சம் வேணும். உங்களுடைய எம்எல்ஏ இந்த மாதிரி தப்பு பண்ணுறாரு அப்படிங்கும்போது ஈஸியாக ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போறீங்க. இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிக்குது? ஏன் நடவடிக்கை வழக்கு போடவில்லை? டிஜிபிட்ட இருந்து ஒரு அறிக்கை வாங்குங்க. சொன்னது யாரு? உயர்நீதிமன்றம். ஏன் உயர்நீதிமன்றம் சொன்னாதான் நீங்க வழக்கு போடுவீங்களா? நீங்களே வழக்கு போட மாட்டீங்களா? தொடர்ந்து சொல்றோம்ல, திராவிட மாடல் அப்படிங்கிற பேர்ல ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு விஜய் சொன்னார்ல, எடப்பாடி சொல்லிட்டு இருக்காருல, இது வந்து சுரண்டுகிற கூட்டம்ங்கிறாங்கல்ல. பல ஊர்ல பல பேர் மன்னன்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் யாருன்னா அமைச்சர்கள், அங்க இருக்கக்கூடிய மேயர் கியர் ஒரு அடி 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 நடிக்கிறது, அதாவது ஒரு அளவுக்கு மீறி சொல்றது. செம்மண்ணை சுரண்டுனா அதுக்கப்புறம் செம்மண்ணே வராது, அந்த அளவுக்கு சுரண்டுறாரு பொன்முடி. ஒரு பக்கம் கனிம வள கொள்கை துரைமுருகன் அடி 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 நடிக்கிறார். எல்லாம் பார்த்தீங்கன்னா கோடி தான், 1000 கோடி 2000 கோடி தான். இன்னொரு பக்கம் டாஸ்மார்க்கில் அடி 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 நடிக்கிறார். இன்னொரு பக்கம் பத்திரப்பதிவுத்துறை. மறுபடியும் இந்த ஆட்சி மறுபடியும் வேணுமா? மறுபடியும் இவங்க வந்து தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்குல்ல, எல்லாத்தையும் சுரண்டிக்கணும். ஒரு குடும்பம் ஒரு குடும்பம். நேற்று பழனிசாமி அவர்கள் சொன்னார்ல, அது.